எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சங்கர். நான் ஆர்பியில் ஒர்க் பண்ணுறேன் சார். என்னுடைய சொந்த ஊர் வந்து ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு பிள்ளையார்குப்பம். தற்போது குழந்தைங்க படிக்கிறதுக்காக நான் வந்து சென்னையில் இருக்கேன். இப்போ வேலை பார்க்குற இடம் வந்து யூபி உத்தரப்பிரதேசில் இருக்கேன். நான் வந்து இந்த ALP இதுக்காக வந்ததுக்கு காரணம், நான் வந்து ஒரு 2015லேருந்து எனக்கு வந்து ரொம்ப ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம் நிறைய வந்தது. அதனால் வந்து நான் ஜாதகம் பார்க்கறதுக்காக தேடிட்டு இருக்கும்போது நான் 2 இயர்ஸாக 2 வருஷமாக நான் தேடிட்டு இருக்கேன். அந்த தேடிட்டு இருக்கும்போது இப்போது யூடியூப்பில் வந்து ALP பற்றி நான் பார்த்தேன். இங்கே பார்த்த பிறகு என்ன பண்ணேன், அதை பிரகாரம் எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கல. அப்போ வந்து இங்கே இந்த லீவு வரும்போது நான் இப்போ வந்து ரீசெட்மெண்ட் கோர்ஸுக்காக இப்போ வந்திருக்கேன். வந்திருக்கிறதால அந்த டைம் எனக்கு வந்து எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதால இந்த பிரச்சனைக்கு நான் தீர்வுன்றதுக்காக நான் என்ன பண்ணேன், நான் ஜாதகம் பார்க்குறதுக்காக ALP ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேங்க ஐயா. ஃபோன் பண்ண பிறகு அங்கேருந்து சொன்னாங்க, சார் இப்போ கோர்ஸ் ஸ்டார்ட் ஆகுது, ஆஃபீஸ் மூலயமா சொன்னாங்க கோர்ஸில் ஸ்டார்ட் ஆகுது, இப்போ நீங்கள் கோர்ஸ் படித்தா நீங்கள் அது நீங்கள் உங்களோட ப்ராப்ளத்தை நீங்களே சொல்யூஷன் பண்ணிக்கலான்ட்டு அங்கேருந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ அதன் பிறகு நான் வந்து இங்கே ஜாயின் பண்ணேங்க. ஜாயின் பண்ண பிறகு இப்போது கற்றுட்டேன். இப்போது வந்து 15 நாள் கிளாஸுன்றதால இது வரைக்கும் லைஃப்பில் எப்பயுமே நான் வந்து 4 மணிக்கு 4:30 மணிக்கு கிளாஸு, 4 மணிக்கு எந்திரிக்கணும். 4 மணிக்கு எழுந்தது லைஃப்பில் நான் 10th படிக்கும்போதும் சரி 12th படிக்கும்போது எவ்வளோ டிகிரிலாம் முடிச்சிருக்கேன். எப்பயுமே எந்த ஒரு கிளாஸுக்காகவும் நான் 4:30 மணிக்கு எழுந்ததே இல்லைங்கய்யா. இந்த கோர்ஸ் வந்த பிரகாரம் இது வந்து நான் 4:30 மணிக்கு எழுந்திரத்துக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அப்புறம் இது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்கும்போது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. அது இல்லாமல் இந்த ALP course படித்ததுனால என்னுடைய புரிதலும் என்னுடைய பிரச்சனையை வந்து நான் தான் காரணம்ன்ட்டு தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அது இல்லாமல் இப்போ இந்த ஒவ்வொரு இந்த கோர்ஸ் படித்த மூலியமாக எனக்கு இப்போ வந்து என்னுடைய புரிதல் எனக்கு தெரிஞ்சுதுங்க ஐயா. தெரிஞ்சது பிறகு என்னுடைய பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதன் பிறகு இப்போ வந்து எதை செய்தாலும் அமைதியாக செய்துட்டு எப்போ நம்மளுடைய நல்ல நல்ல டூரேஷன் வரும்போது அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது வந்து வழிகாட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டே எனக்கு இது இந்த இந்த புரிதல் இருந்திருந்தால் எனக்கு பெரிய ஃபைனான்சியல் ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்காது. அதனால் இந்த ALP ஜாதகம் ஜோதிடத்துக்கு வந்த பிறகு எனக்கு ரொம்ப மிகவும் நன்மையாக இருக்குதுங்க. அது இல்லாமல் இங்கே நான் எவ்வளோ கோர்ஸ்லாம் பார்த்துருக்கேன். அந்த கோர்ஸில் படிக்கும்போது ஒரு மெயினான டிசிப்ளின் இதில் வந்து இந்த ALP ஜோதிடத்தில் வந்து படிக்கும்போது கிளாஸில் வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, சூப்பரான டிசிப்ளின். அவர் அனைத்து ஆசிரியர்களும் ஒரே பேட்டர்னில் ஒரு புரிதலோட எந்த விதமான ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு கேள்வி வந்து திரும்ப திரும்ப கேட்பாங்க. இருந்தாலும் அனைத்து ஆசிரியர்களும் ரொம்ப நல்லபடியாக சின்ன குழந்தைங்க சொல்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லி அவங்கள நல்லா புரிய எப்போ வரைக்கும் புரியவில்லையோ அது வரைக்கும் புரிதல் நல்லா சொல்லியிருக்காங்க. இதனால் அனைத்து ஆசிரியருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அதே போல் இந்த ALP உருவாக்கிய திரு பொதுவுடை ஐயா அவர்களுக்கு, pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு மிகவும் தலை சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் எதை வந்து கற்றுக்கிட்டாலும் அவருக்கு வந்து அவருடைய சுயநலம் தான் பார்ப்பாங்க. இவர் வந்து ஐயா பொதுநலத்தோட ஒரு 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 ப்ரொஜெக்டோ எதுவும் அந்த ஆரம்பித்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பேட்டர்ன் மூலியமாக செப்பரேட்டாக பண்ண தான் பார்ப்பாங்க. இவர் ஐயா வந்து உலகத்துக்கு, அனைத்து உலகத்துக்கும், அது இல்லாமல் வீட்டுக்கு ஒரு ஜோதிடம் படிக்க வேண்டுன்ற அவருடைய பொதுவான கருத்துக்காக எல்லாத்துக்கும் மனம் மணந்து
முகமலர்ந்து.
பொதுவுடை ஐயா அவருக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை எங்களுக்கு கொடுத்ததற்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. அவர் இந்த ஆப்பை வந்து எளிய முறையில் எங்களுக்கு வந்து எல்லாருக்கும் எளிய முறையில் பயன்படுமாறு இந்த ஆப்பை எங்களுக்கு வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காரு. இந்த ஆப்பு மூலியமாக நம்முடைய 3 காலத்தையும் நம்ம கணக்கெடுக்க முடியும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இதன் மூலியமாக அனைவருக்கும் நம்ம எளிய முறையில் ஒரு ஜாதகத்தை நம்ம கால்குலேஷன் பண்ணணும்னா 3 to 4 days ஆகும். அப்படிப்பட்ட இந்த ஒரு டைம் டியூரேஷனை நம்ம வித்தின் 1 மினிட் நைட்டு 2 மினிட்டுக்கு அந்த ஆள் ஜாதகத்தை நம்ம வந்து டைம் கரெக்ஷனோட வேறு எங்கே பார்த்தாலும் ஒரு ஜாதகத்தில் டைம் கரெக்ஷன் இருக்காது. இங்கே வந்து டைம் கரெக்ஷனும் இருக்கும். நிறைய மாற்றங்கள் எங்கே வேறு எந்த ஜாதகத்தில் போனாலும் ஐயா அங்கே என்ன டைம் வந்து அக்யூரேட்டாக இருக்காது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, லக்கணம் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, ராசி ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ராசி ஓகே, எல்லாமே எல்லாத்தையும் கரெக்டாக இருக்குது. லக்னம் மட்டும் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. ஒரு லக்கணம் இந்த லக்கணம் அந்த லக்கணம் மாறுது. ஆனால் இங்கே வந்த பிறகு ஐயா எல்லாமே கரெக்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது ஐயா. அது இல்லாமல் இந்த கோர்ஸ் வந்த பிறகு எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. முதலில் எனக்கு வந்து அதிகமாக கோவம்லாம் வரும். இப்போ இந்த கோர்ஸ் வந்த பிறகு இதனுடைய விளைவாக எனக்கு வந்து நல்ல புரிதலை ஆரம்பிச்சது. நான் எனக்கு கோவத்தை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஐயா. இப்போ தமிழ் கண்டினியூ நான் வந்து ஆர்மியில் ஹிந்தி பேசி பேசி எனக்கு தமிழ் கொஞ்சம் இதுவாக இருக்குது, அவ்வளோ பியூராக வரலைங்க ஐயா. அதுக்காக மன்னிக்கவும். இந்த கோர்ஸ் வந்ததால் அப்புறம் இது தெரியுது. அதுக்காக அடுத்த மேற்கொண்டு அட்வான்ஸ் கிளாஸ்க்காக எனக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு ஐயா. இதில் மூலியமாக செய்து நான் பலனடைறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் வேண்டிக் கொள்கிறேன் ஐயா. ரொம்ப நன்றி, வணக்கம்.